சிறுநீரக செயலிழப்பை பொறுத்த வரைக்கும் நான் முதல்லே சொன்னபடி தற்காலிக சிறுநீரக பாதிப்பா நிரந்தர பாதிப்பா என்று இருப்பதை பொறுத்து, குறிப்பாக இந்த நிரந்தர சிறுநீரக செயலிழப்பு வந்தவங்க சிறுநீரக நோய் தான் ஏற்பட்டிருக்குது என்பதை மறைமுகமாக உணர்வதற்கு தான் பலவிதமான அறிகுறிகள் தோன்றும். அதில் வந்து இருதயம் சொந்தமான அறிகுறிகள் அவர்களுக்கு குறிப்பாக இந்த அதிகமாக துடிப்பது போன்ற உணர்வு, இல்லைன்னா வந்து நெஞ்சை சுற்றி ஒரு மாரடைப்பு வருவதை போன்ற உணர்வு, அதே போல் அவர்களுக்கு மூச்சு வாங்குவது, நடந்தால் மூச்சு வாங்குவது, குறிப்பாக இரவு நேரங்களில் மூச்சு வாங்குறது, படுத்தோடனே மூச்சு வாங்குறது, உடம்பு பூரா ஊதி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது சர்வசாதாரணமாக என்னுடைய நோயாளிகள் பெரும்பாலும் அவங்க அதை வந்து சிறுநீரக நோய் என்று புரிந்து கொள்ளாமல் நேரடியாக எல்லோரும் செல்வது இருதய நோய் டாக்டரை நோக்கித்தான். ஏன்னா வந்து ஹார்ட் அட்டாக் பிரபலமான அளவுக்கு கிட்னி ஃபெயிலியர், நான் வந்து ஹார்ட் அட்டாக் என்பதை கிட்னி அட்டாக் என்று யாரும் சொல்லி கேள்விப்பட்டதில்லை.